பெட்ரோல் இல்லாமல் இருசக்கர வாகனத்தை பயன்படுத்துவது, சூரிய ஒளியின் மூலம் இயங்கும் நடமாடும் இஸ்திரி வண்டி, மிகவும் சிறிய அளவிலான மாதிரி செயற்கைக்கோள், ஹெல்மெட்டில் கருவி ஒன்றை பொருத்தி விபத்தில் சிக்கினால் மொபைல் ஆப் மூலம் மருத்துவ உதவி கேட்பது என புதிய புதிய கருவிகளை பள்ளி மாணவர்கள் கண்டுபிடித்து வருகின்றனர். அவ்வாறான மாணவர்களின் கண்டுபிடிப்புகளை உலகறிய செய்வதற்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது வானவில் மன்றம். இளம் வயதிலேயே இவ்வளவு திறமையா என பள்ளிதோறும் பல மாணவர்கள் வியக்க வைக்கின்றனர். சமீபத்தில் உளுந்தூர்பேட்டையை சேர்ந்த ஏழாம் வகுப்பு படித்து வரும் வாசு என்கிற மாணவன் கொசுக்களை விரட்டும் நவீன இயந்திரத்தை கண்டுபிடித்திருந்தார்.
அதிகமாக கொசு தொல்லை எங்கள் ஊரில் வீட்டுக்கு வீடு பக்கத்தில் சாக்கடைலாம் இருக்கும். அது அதனால தான் நான் இது இது வந்து செஞ்சுருக்கேன். இப்போ வந்து நான் இது எதுக்கு செஞ்சுருக்கேன்னா, அந்த கொசுவத்தி, ஆல் அவுட் இதெல்லாம் நீங்களாம் இப்போ வந்து உங்களுக்கு கொசு கடிச்சா என்ன வாங்குவீங்க? இந்த ஆல் அவுட் இதை தான் வாங்குவீங்க. இதெல்லாம் கெட்டது. அதில் இருக்கிற நஞ்சு ரசாயனங்கள், அதில் வந்து ரெண்டு நஞ்சு ரசாயனம் கேட்பாங்க, கலப்பாங்க. அது வந்து கொஞ்சம் அதிகமாக கலக்கும்போது அதான் புகைய அதிகமாக உருவாக்குறது. அது வந்து என்னன்னா பைரோதைராட், அலோத்ரான். அதனால் அப்புறம் நான் அறிவியலில் ஒரு புக்கில் படித்தேன் இந்த மாதிரி இருக்குதுன்னு. எனக்கு சின்ன வயசுலேருந்தே அறிவியலில் அதிகமாக ஆர்வம் உண்டு.
நிலச்சரிவு, காட்டுத்தீ உள்ளிட்ட பேரிடர்களின் போது உயிர் பலி ஏற்படாமல் இருக்க மக்களை வெளியேற்ற உதவும் வகையில் முன்னெச்சரிக்கை விடுக்கும் சாதனத்தை சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ரோஷினி தேவி என்ற மாணவி கண்டுபிடித்தார்.
காட்டு தீயையும் முன்கூட்டியே அறிகிற மாதிரி, அறிஞ்சு நம்மளை நாமளே காப்பாற்றிக்கிற மாதிரி ஒரு நாங்கள் ஒரு மைக்ரோபிட் யூஸ் பண்ணி ஒரு டிவைஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். மைக்ரோபிட்னா என்னென்னா ஒரு ஸ்மால் சைஸ் கம்ப்யூட்டர். இதுலேயே வந்து டில்ட் சென்சார், டெம்பரேச்சர் சென்சார், அப்புறமேட்டு tilt sensor, temperature sensor, moisture sensor, இந்த மாதிரி ஏகப்பட்ட சென்சார்ஸ் இதுக்குள்ளேயே இருக்கும். இதனால் நம்மளுக்கு வந்து தனித்தனியாக வாங்குகிற காஸ்ட்டும் கம்மி.
கழிவுநீர் கால்வாய்களில் கொட்டப்படும் குப்பைகளை கால்வாய்களில் கலக்க விடாமல் அதனை தனியாக அகற்றி அப்புறப்படுத்தும் கருவியை கிருஷ்ணகிரி மாவட்டம் கொள்ளஹள்ளி அரசு பள்ளி மாணவன் கோகுல் கண்டுபிடித்திருந்தார்.
குப்பை வந்து ஃபுல்லாமே இருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, இங்கே ரெண்டு பேர் வந்து இந்த குப்பையை வந்து ம மனுஷங்களே வந்து வார்றாங்க. இப்படி வந்து வார ஒரு சட்டம் வந்து போட்டிருக்காங்க. அதையும் மீறி வந்து குப்பை வந்து அதிகமாகிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ண முடியும்? அது எப்படி இருந்தாலும் வந்து வாரி தான் ஆகணும். இல்லைன்னா வந்து அந்த இடத்துல நோய் தொற்று வந்து அதிகமாக ஏற்படுறதுக்கு வாய்ப்பு. குறிப்பிட்டு நான் ஒரு நோயை முக்கியமாக சொல்லுவேன், ஹெப்பாடைட்டிஸ்ன்னு சொல்லி ஒரு நோய். இந்த நோய் வந்து ஒரு மனிதனுக்கு வந்து வந்தால் அவனுக்கு வந்து மூளை வளர்ச்சி வந்து குறைவடையும். இன்னும் இந்த மாதிரி இந்த பிளாஸ்டிக் வந்து பிற்காலத்து, அதாவது அடுத்த ஜென்ரேஷனுக்கு வந்து இன்னும் என்னென்ன பாதிப்பில் வந்து ஏற்படும்.
இதேபோல் ஒசூர் பகுதியைச் சேர்ந்த பாரதி என்ற மாணவன் மழைக்காலங்களில் வீணாக ஓடும் மழைநீரை சேகரித்து மக்கள் பயன்பாட்டிற்கு மாற்றும் அதிநவீன திட்டத்தை அறிமுகப்படுத்தி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தினான்.
இப்போது மழை காலம்லாம் மழை தண்ணி ரோட்டில் தேங்கி நின்று நிறையா கொசுங்க பூச்சிங்கெல்லாம் வந்து நோய் ஏற்படும். Example dengue, malaria, chikungunya etcetera. அந்த ப்ர அந்த பிரச்சனையெல்லாம் தீர்க்கும். And in urban areas faces significantly challenges with storm water management. அந்த பிரச்சனையும் இது தீர்க்கும். இது வந்து அர்பன் ஏரியாஸ்க்கு வந்து இந்த ப்ராஜெக்ட் ஒரு நல்ல project and it is an innovative and researchable project. In internet nothing that I will find on it. இதை சென்னை ஹைவேல இதை பற்றின டாக்குமெண்ட் ப்ரெசென்ட் பண்ணியிருக்கோம். இதை ரியல் லைஃப்பில் கொண்டு வரதுக்கான முயற்சி அவங்க எடுத்துகிட்டு இருக்காங்க.
வேகத்தடையின் மூலம் மின்சாரம் சேமிக்கும் கருவி, பீட்ரூட் சாறில் இருந்து பிளாஸ்டிக் எடுக்கும் முறை, பால் பாயிண்ட் பேனாவால் அதிகரிக்கும் கழிவுகளுக்கான மாற்று வழி, இன்னும் அநேக கண்டுபிடிப்புகளை பள்ளிகளில் பயிலும் மாணவர்கள் கண்டுபிடித்து வருகின்றனர். இவ்வாறான அரிய கண்டுபிடிப்புகள் அந்த ஒரு மாணவனோடு நின்று விடாமல் பொதுமக்கள் அறிந்து கொள்ளும் வகையில் ஒரு அசத்தல் திட்டத்தை அமைத்துள்ளது தமிழக அரசு. மாணவர்களின் கண்டுபிடிப்புகளை ஒன்று சேர்த்து கண்காட்சியில் வைக்கும் வானவில் மன்றம் என்ற ஒன்று தமிழ்நாடு அரசால் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் கடந்த ஆறு ஆண்டுகளில் மாநில அளவில் பல விஞ்ஞான கண்டுபிடிப்புகள் இந்த வானவில் மன்றத்தின் மூலம் வெளிக்கொணரப்பட்டுள்ளதுதான் இதன் வெற்றியாகும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒன்றிய அளவில் இருந்து நான்கு அணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி மொத்தம் நூற்று ஐம்பத்தி இரண்டு அணிகள் மாநில அளவில் தேர்வு செய்யப்பட்டு அவர்களின் கண்டுபிடிப்புகள் இந்த அறிவியல் கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. அந்த வகையில் நடப்பாண்டுக்கான மாநில அளவிலான போட்டிகளும் அதைத் தொடர்ந்து போட்டியில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பு விழாவும் சென்னையில் நடந்து முடிந்தது. அடிப்படை அறிவியலில் இருந்து வானியல் வரையிலும் கற்காலம் தொட்டு அறிவியல் ரீதியில் அதிசயிக்க வைக்கும் கண்டுபிடிப்புகளை நம் தமிழ்நாட்டிலேயே பள்ளிகளில் பயிலும் சிறுவர் சிறுமியர் உருவாக்கிக் கொண்டே இருக்கின்றனர். இப்படியான சாதனையாளர்களை தட்டி கொடுத்து வளர்த்துவிடும் விதமாகவும் புதிய கருவிகளை வழக்கொழிந்து போக விடாத வகையிலும் இந்த வானவில் மன்றம் அமையும். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனுடன் செய்தியாளர் சே மணிகண்டன்.